பொன்னேரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போகும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரே கொலுசு மேல கொலுசு ஓட்டேன் கோயலுக்கு வந்த உள்ள கோயலுங்க வேகமான தங்கரத்தினமே. ஓட கொலுசு ஓட நடையிலேயே பொன்னேரத்தினமே.
அவடே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போகும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற முன்னேறத்தினமே.
ஒரு அலங்காரம் பண்ணி கேட்டாங்க ஆட்டமாக்க வந்த உள்ள ஆட்டத்தில பேசமான தங்கரத்தினமே. உங்க அலங்காரம் கலையிலேயே பொன்னேரத்தினமே.
அவளே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போகும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற முன்னூரத்தினமே.
காஞ்சியிலம் பட்டேரட்டங்க தோழி பட்டு வைக்க கட்டாய நான் வருவேன் தங்கரத்தினமே. நீயே கலங்காம நீங்க மேலும் பொன்னேரத்தினமே.
அவளே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போகும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற முன்னூரத்தினமே.
ஒரு கார்த்திகை மாசமுங்க கல்யாண சீசனுங்க கட்டாய நான் வருவேன் சமச்சானே. நீங்க கலங்காம நீங்க இரண்டு சமச்சானே.
அவளே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் ஒண்ணு தலையும் கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போகும் அடி தங்கோரத்தினமே. உன்னை கல்யாணம் தான் செய்ய போற முன்னூரத்தினமே.
ஈரோடு கலவடி இடுப்பு மேல ஏத்தி கட்டி ஏரோட்ட போறவங்க சமச்சானே. நீங்க ஏற கொஞ்சம் நிறுத்தி போட்டு வாங்க மச்சானே.
ஒரு பொட்டி வண்டி கட்டி கட்ட பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதும் அடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற முன்னூரத்தினமே.
மரத்து சோலையில மாங்க பறிக்கையில காட்டுக்காரன் நடத்து நானங்க சமச்சானே. நீங்க காப்பாத்த ஓடி வாங்க சமச்சானே.
ஒரே பொட்டி வண்டி கட்டி கட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதுமாடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற முன்னூரத்தினமே.
ஒரு படியேறி வந்த மச்சான் பணம நகையும் கேட்டு போட்டு கல்யாணம் தான் மன்னன் தாங்க சமச்சானே. உங்களை கட்டிக்கிற சமணம் சமச்சானே.
அப்படியே பொட்டி வண்டி கட்டி கட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதுமாடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற முன்னூரத்தினமே.
ஒரு கூட்டு வண்டியும் பூட்டிக்கிட்டேன் குமி பாடம் பாடிக்கிட்டேன் வரப்போறைய போறவங்க சமச்சானே. எனக்கு வளையும் வந்தா வாங்கி வாங்க சமச்சானே.
அப்படியே பொட்டி வண்டி கட்டி கட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்ட போதுமாடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம்
தான் செய்ய போற மண்ணோரத்தினமே.
ஒரு கண்ணு கம்மல் போட்டுக்கிட்டு கன பாடும் பாடிக்கிட்டு காட்டு வழி போற போற தங்காரத்தினமே. ஏன பார்த்த கொஞ்சம் நெல்லுகளு பொன்னேரத்தினமே.
போட வட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஒரு தேரு பட்டி ரோட்டில நான் தேரோடு வீதியில தேனே ஒண்ணு நானும் தங்கரத்தினமே. ஒன்ற முஞ்சிருப்பு தாக்கு தடிய தங்காரத்தினமே.
போட வட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கட்டு கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஒரு கண்டாங்கி சீல கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்புல வாங்கி நிறைய தங்காரத்தினமே. அது கொசுவம் இல்லை என் மனசு பொன்னேரத்தினமே.
போட வட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஒரு மாட்டு வண்டியும் கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு காட்டு வழி வேற வேற தங்காரத்தினமே. ஒன்ற காசிமான பத்தரமடி பொன்னேரத்தினமே.
போட வட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு தாலியும் கொண்டு கிட்டு கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே. பொண்ணு கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
ஆம் தையார் தகதிகதோம்.